தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
தம்பி எப்படி இருக்க?
சும்மா அது இது களம் வேற லெவல்ல சீட்டு, இது யார் கூட்டணின்னு ஒரே ஜோரா போயிட்டு இருக்கு தமிழக அரசியல் களம்.
பல தகவலை கொண்டு வந்திருக்க போலயே. எத்தனை தகவல் வச்சிருக்க அக்கா?
ஐயோ எல்லாமே அலையன்ஸ பத்தினதுதான், கூட்டணி பத்தினதுதான், யாரு எங்க போட்டி, இப்படியே தான் ஒரே தமாஷா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல.
வெயிட்டிங். ஒரு நாள் இங்க இருக்காங்க, ஒரு நாள் அங்க இருக்காங்க. புதுசு புதுசா சொல்றியே தம்பி.
நிறைய இருக்காங்கப்பா, இங்கே அங்கன்னு எல்லா பக்கமும் பேசிட்டு இருக்கும் போதுதான் நமக்கு சூடான பல முக்கிய தகவல் கிடைச்சிருக்கு.
எனக்கு கீழே நிறைய மாத்திரை கட்சிது, வா உனக்கு தரேன்.
ஃபர்ஸ்டே பிரேக் பண்ணிடலாமா?
சொல்லுங்க, வெயிட்டிங்.
எஸ், என்ன அப்படின்னா வரக்கூடிய தேர்தலில் தனது கூட்டணிக்கு ஆளே இல்லாமல் இருக்கக்கூடிய நிலைமையில் ஒரு சிறுபான்மையின கட்சி, குறிப்பா பல சிறுபான்மையின கட்சிகளுக்கு மத்தியில் இந்த சிறுபான்மையின கட்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து எப்பவுமே சர்ச்சையில் இவங்க பேர் தான் ரொம்ப அடிபடுன்ற மாதிரி இருக்கிற கட்சி. அந்த கட்சி கூட கூட்டணி வைத்திருக்கிறது இலக்கட்சி.
ஆமா, சமீபத்துல இந்த மதுரையில கூட பேசினாங்களே.
இந்த பேசினாரா அவர் பேசுனதை பார்த்தீங்களா, இது கூட விபூதி அழிச்சிட்டாரு பார்த்தீங்களா அப்படின்னு கூட மலையானவர் விமர்சிச்சிருந்தாரு. இந்த இதுலதான் ஒரு முக்கியமான விஷயம் நமக்கு அப்டேட்டா கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா அந்த கட்சிக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்குவதற்கு இலை கட்சி முடிவு செய்துள்ளது. அதன் அடிப்படையில மத்திய சென்னை, கோவை, ராமநாதபுரம் போன்ற முக்கியமான மாவட்டங்களை அந்த கட்சி வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த லிஸ்ட்ல வந்து ஒரு நாலஞ்சு சீட்டை சொல்லியிருக்காங்க. இதுல எங்களுக்கு ஏதாவது ரெண்டு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுல தற்போது நிலைமையில பாத்தீங்கன்னா கோவை ரொம்ப டவுட்டா இருக்கு. ஏன்னா கோவை வந்து நாங்கள் நின்னே தீருவோம் அப்படின்னு இலக்கட்சி ஒரு ஒரு இதாக இருக்காங்க, வெறி கொண்டு இருக்காங்க. அங்க மணியானவரும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு, நாங்கள் எப்படியா நின்னே தீருவோம் அப்படின்ட்டு. அதனால எங்க போகும் அப்படின்னு பார்த்தா மத்திய சென்னை வந்து அவர்கள் போட்டியிடுவதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக தகவல் இருக்கு. ஒரு எண்பது சதவீதம் கிட்டத்தட்ட உறுதி அப்படின்றாங்க.
தென்னையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா?
ஏன் அப்படின்னா சென்னையில வந்து அவங்களுக்கு போட்டிடுறதுக்கே விருப்பம் இல்லையா, இலக்கட்சிக்கு. தென் சென்னை மட்டும் முன்னாள் மாஜி ஒருத்தர் இருக்காருல்ல, அவரோட பையனுக்கு ஆ நல்லா பாட்டு பாடுவார், மைக் டைசன் அப்படின்னு பேர் வாங்கினவர்.
ஆமா, நல்லா பாட்டு பாடுவார்ப்பா.
பேட்டியா பேட்டியோ பேட்டி பேட்டியோ பேட்டின்ற மாதிரி பேட்டியா கொடுத்துட்டு இருப்பாரு. அவர் தான். அவர் வந்து அவரோட மகனுக்கு சீட்டு உறுதியாகி இருக்கிறது. இந்த இதெல்லாம் வந்து மத்திய சென்னைக்கு இவருக்கு ஒதுக்கினா வட சென்னையில இன்னொரு ஏதாவது கூட்டணி கட்சிக்கு கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ மத்திய சென்னையில இந்த கட்சி இறங்குவதற்கு அதிக வாய்ப்பு உறுதியாக இருக்கு. இன்னும் ஒரு தொகுதி எங்க அப்படின்றது பல இடங்கள் இருக்கு. தஞ்சாவூரா, கோவையா, நாகப்பட்டினமா, ராமநாதபுரமானு பல இடங்கள்ல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எங்க அது எந்த சீட்டு எந்த சீட்டு அதுக்கு கிடைக்கும், அந்த கட்சி கிடைக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் அண்ட் வாட்ச் பண்ணணும். இதுலதான் ஒரு ட்விஸ்டா என்ன வந்திருக்கு அப்படின்னா, மத்திய சென்னையில இவங்க களமிறங்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்ச உடனே லோட்டஸ் கட்சி குஷியோ குஷி.
என்ன டெஸ்ட் தம்பி? ஏன் தம்பி எப்படி சொல்ற?
என்ன அப்படின்னா, மழை வெள்ள பாதிப்புனால ஒரே கெட்ட பேர் இருக்கு, சூரிய கட்சிக்கு ஒரு கெட்ட பேர் இருக்குன்ற ஒரு இது இருக்கக்கூடிய நிலைமையில அந்த எதிர்ப்பை அறிவு அறுவடை செய்யக்கூடிய விஷயம் வந்து பிரதானமா ஒரு கட்சிக்கு இருக்கணும்ல. அந்த கட்சி பார்த்தோன்னா ஒரு இலக்கட்சியா இருக்கலாம். அவங்களுக்கு தான் வந்து அந்த பூத் லெவல்ல ஆளுங்க இருப்பாங்க போய் இது பண்றதுக்கு. ஆனா இவங்க திடீர்னு பேக் அடிச்சிருக்கிறனால, அதாவது இலக்கட்சி பேக் அடிச்சு அங்க ஒரு கூட்டணி கட்சி இறக்கி, அதுவும் ஒரு சிறுபான்மையின கட்சி இறக்கி இறக்கி இருப்பது லோட்டஸ் கட்சிக்கு கையில பிளேட்ல வச்சு அல்வாவை ஸ்பூன் போட்டு கொடுத்த மாதிரி அவங்க அப்படியே வாயில வச்சு நல்லா சாப்பிட வேண்டியது மட்டும்தான் அப்படின்ற மாதிரி இருக்கு நிலைமை.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
என்ன அப்படின்னா ஒரே குஷியா, நம்ம ஏற்கனவே நம்ம டிவியில நம்ம பிரேக் பண்ணியிருந்தோம். அங்க லோட்டஸ் கட்சி சார்பில் யார் ஒருத்தர் வந்து களமிறங்க போறாருன்னு. அவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தேட்டர் அதிபர் குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் வந்து லோட்டஸ் கட்சியில இளைஞரணியில முக்கியமான ப தலைவர் பொறுப்புலேருந்து பல பொறுப்புகளை இருந்தவர். அவர் தான் வந்து களமிறங்குறாரு. கிளம்புறதுக்கு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இல்லை, கன்ஃபார்ம்னே சொல்றாங்க. அதனால தான் நம்மளுக்கு கன்ஃபார்ம் நியூஸ் தானே நம்ம போடுவோம், அதனால கன்ஃபார்ம் நியூஸாக வந்தது. இந்த இதில் தான் அவர் களமிறங்கினா ஒருவேளை மழை வெள்ள பாதிப்புக்கு அங்கே அதிருப்தி ஏற்பட்டு அதுக்கு இங்கே போட முடியாம இங்கெல்லாம் போட வேணாம், நம்ம அதுக்கு இங்கேயே போட்டுருவோம் அப்படின்ட்டு இங்கே போட்டா
லாபம் தான்.
அப்படின்ற கணக்கு தான் லோட்டஸ் கணக்கு வச்சிருக்கு.
என்ன டபுள் டக்க நாராயணா, பல்லே ஆலியா நீ வியாபாரமே ஆவாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ற. ஆ, ஆ, ஆ.
ஆண்டவன் செயல் தம்பி.
அது மட்டும் இல்லாம இலக்கட்சியிலேயே இருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த கட்சிக்கெல்லாம் போட வேணாங்க, அதுக்கு இவங்களுக்கே போட்டுடலாம், ஒரு பிரத ஒரு ஒரு நமக்கு எம்பி கிடைச்சா நல்லது தானே, மத்திய அமைச்சராகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு போட்டாலும் போட்டுருவாங்க லோட்டஸ்க்குன்ட்டு சொல்றாங்க. வழக்கமா தென் சென்னை தானேங்க லோட்டஸ் வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கும் அப்படின்வாங்க. இந்த முறை மத்திய சென்னையும் லோட்டஸ் ஆர்வமா இருக்கு.
கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் கபக் கபக்னு
ஆமா.
அவங்களுக்கு அமையுது.
போலயே.
போக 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 மொமெண்டம் பிக்கிங் அப் அப்படின்வாங்கல்ல, அது போல மொமெண்டம் தனக்கு தான், அது அவங்களுக்கு ஆதரவாகவே நடப்பது போல் இருக்கிறது. எல்லாம் நடக்குதான்றத வெயிட் அண்ட் வாட்ச் தான். அடுத்த ஒரு முக்கியமான அப்டேட் நமக்கு கிடைச்சிருக்கு. இருபத்தோரு தொகுதிகள் எங்களுக்கு வேணுங்க அப்படின்னு எங்க நிர்வாகிகள் கேட்குறாங்க அப்படின்னு கை கட்சி வந்து ஒரு மனுவை வந்து மிகவும் நெஞ்சை நிமித்தி கொண்டு பணிபண்புடன் லெட்டர் எழுதி கொடுத்துருந்தாங்கல்ல.
எப்பா என்னப்பா ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ டக்குன்னு டுவெண்ட்டி ஒன்னுன்ற.
அவங்க அப்படிதான், அவங்களுக்கு தெரியாதா எங்க இருந்து எப்படின்னு குறைச்சிட்டு வருவாங்கன்ட்டு. இருபத்தி ஒண்ணு அப்படின்னு உடனே அஞ்சு அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. ஆஹா இருபது அப்படின்னு உடனே ஏழு அப்படின்வாங்க. ஆஹா எங்களுக்கு வந்து பத்து பத்து வேணுங்க அப்படின்னா ஒன்பது அப்படின்னு வருவாங்க. ஸோ எப்படி வரும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் இருபத்தி ஒண்ணுல ஆரம்பிக்கிறாங்க.
எல்லாரும் நான் சொல்ற மாதிரி கேட்கணும். முதல்ல நான் சொல்றதை நீங்க எல்லாம் கேளுங்க. கேட்டீங்கன்னா கடைசியில தான் பிஸ்கட் கொடுப்பேன்.
இருபத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சாதான் ஏதாவது ஒண்ணு வரும் அப்படின்னு தெரிஞ்சுதான் கை
கழுத குடிசை கூட இல்லைன்னா என்னப்பா பண்றது?
அடுத்து குடிசை கூட இல்லைன்னா என்ன பண்றதுன்னா அடுத்து இருக்குல்ல அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா அதுக்கு போக மாட்டாங்க இவங்க. இவங்களுக்கு வந்து கூட்டணி இருக்கிறது ஒரு பல சீட்டு கன்ஃபார்மா இருக்குன்னா அது இதுதான். அதனால இவங்க விடவே மாட்டாங்க கை கட்சி. அதன் அடிப்படையில சூரிய கட்சி என்ன கொடுக்கும் அப்படின்றதுல ஒரே ட்விஸ்டா இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புடன் இருக்கக்கூடிய நிலைமையில நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, சூரிய கட்சி இம்முறை வந்து கூடுதல் தொகுதிகளை தாங்களே போட்டியிட வேண்டும் என ஆசைப்படுகிறது. அதன் அடிப்படையில் நம்ம ஆட்டோக்கார் தம்பி எங்க அப்படின்னு பார்க்கக்கூடிய முதல் கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா
சுபம் கை கட்சி தானா?
எஸ், கை கட்சி தான். அதனிடம் இருந்து சில தொகுதிகளை பெற திட்டமிட்டிருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொன்னது போல ஏழு தொகுதிகளை கொடுப்பதற்கு மட்டுமே தயாராக இருக்கிறது சூரிய கட்சி. ஏழுக்கெல்லாம் மேல நகி தேக்கோ அப்படின்ற மாதிரி கேட்டுறாதீங்கோ கேட்டுறாதீங்கோன்ற மாதிரி நல்லாமோ சொல்றாங்க.
அதுலயே ஏதோ சின்ன பிரச்சனையெல்லாம் சின்னமெல்லாம் மாத்தி நிக்க வைக்க போறாங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டேன்.
எல்லாம் சின்ன கை கட்சி கிட்ட சின்ன மாத்தி நின்னாங்க அப்படின்னா அது வந்து நாடு தழுவிய மெசேஜ், அதெல்லாம் கிடையவே கிடையாது. சின்ன மாத்தி இருக்கிறதுக்கு நாங்கள் உங்களுக்கு சீட்டே கொடுத்துறோம் கூட கை கட்சி சொல்லிடும். அதனால இப்போதைய நிலைமையில பார்த்தீங்க அப்படின்னா விருதுநகர் மற்றும் சிவகங்கை எங்களுக்கு கிடைத்தா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு ஒரு ஷாக்கிங்கான ஒரு குண்டை தூக்கி கை கட்சி கையில் வந்து ஒப்படைத்து விட்டார்கள். என்னதுங்க இப்படிப்பட்ட குண்டை எங்க கையில் ஒப்படைக்கிறீங்க அப்படின்ட்டு ஷாக்கை வந்து ஷாக்கில் உறைந்திருக்கிறது கை கட்சி. எங்க சிவகங்கை விருதுநகர் ரெண்டு ஸ்டாரான எங்க எம்பிஸ் இருக்காங்க. ஒருத்தர் வந்து ஒரு முக்கியமான ஒரு முன்னாள் இவரோட மகனுங்க. அவரு அவரோட பேட்டியெல்லாம் வைப்ரண்டா வராங்க. என்னங்க எங்க அவருக்கு அவர் பெரிய லாபி இருக்குங்க கட்சியில, என்னங்க நீங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு அவர் அவ்வளோ பெரிய தலைவரோட எம்பி சீட்லேயே வந்து நீங்க கை வைக்கலாமா அப்படின்னு ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து அவர் கட்சிக்கே மாணிக்கமானவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அவர் அவரோட எம்பி சீட்ல கை வைக்கிறாங்க இவங்க. என்னங்க இது, கூட்டணியில சீட்டு குறைப்பாங்க ஓகே, அங்கங்க குறைச்சா பரவாயில்ல, முக்கியமான ரெண்டு பேர் ரெண்டு தலைக்கட்டுங்களோட சீட்ல கை வைக்கிறாங்களேங்க அப்படின்னு கை கட்சி புலம்ப ஆரம்பிச்சிருக்கு.
நமக்கு யோகம்ப்பா, வந்து மாட்டினான்ல, இன்னைக்கு இவன் தலையில மிளகா அரைச்சிருவான்.
இந்த ரெண்டு சீட்டை கொடுப்பாங்களா விட்டு கொடுப்பாங்களா
பொறுத்திருந்து தான் பார்க்கணும் போல.
எஸ், மூணாவது விஷயத்துக்கு வரலாமா? The breaking news.
என்னது தம்பி, இவ்வளோ நேரம் சொன்னதே பிரேக்கிங்கா இருந்தது, இப்போ என்ன?
S, நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்ல வந்து கன்ஃபார்ம்டு வந்து மூணு தொகுதிகள் வந்து லோட்டஸ் வேட்பாளர்கள் யார் யாருன்னு நம்ம பிரேக் பண்ணியிருந்தோம். நீலகிரியில் வந்து அவர் மேல இருக்கக்கூடிய வேல்காரர் அமைச்சர், இது மத்திய சென்னையில நம்ம சொன்னது போலவே ஒரு முக்கியமான ஒரு இது ஒரு நிர்வாகி, அவர் வந்து மிகப்பெரிய பதவிகள்லாம் அந்த இளைஞர்களில இருந்துட்டு வந்தவர். மூணாவதா பார்த்தோம்னா திருநெல்வேலியில நம்ம வந்து சட்டமன்றத்தில் எம்எல்ஏவா இருக்கிறவர் வந்து போட்டியிட போறாருன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு இப்ப சொல்ல போற விஷயம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் உறுதி ஆயிடுச்சுங்க. அடுத்த ஒரு ஃபைனல் ஸ்டேஜ் மட்டும்தான் சொல்ல வேண்டியது இருக்கு. என்ன அப்படின்னா, இம்முறை மக்களவை தேர்தலில் களம் இறங்குகிறார் லோட்டஸ் கட்சியின் கருப்பு சிங்கம் அப்படின்னு சொல்லப்படுறவர். அவர் வந்து அவரோட கல பணி அது வந்து ரொம்ப மிகவும் வந்து தொடர்ந்து பல வருடங்களாக பாராட்டப்படக்கூடியவர். அவரை வந்து ஒரு ஒரு முருகன் பெயரை கொண்டவர். முன்னாலே அடைமொழியாக அவருக்கு ஒரு பேர் டெல்டா சிங்கம் அப்படின்னு லோட்டஸ்ல அழைக்கப்படக்கூடியவர்.
அட நம்ம டெல்டா சேர்ந்தவர் தானப்பா?
அவர் வந்து இம்முறை களம் இறங்குவது நூறு சதவீதம் உறுதி அப்படின்ட்டு தொண்ணூத்தொன்பது சதவீத உறுதியோட நமக்கு வந்து ஒருத்தங்க சொல்றாங்க. அது என்ன ஒரு பர்சன்ட்டுக்கு நூறு பர்சன்ட்டுக்கு ஒரு பர்சன்ட் யாருங்க அப்படின்னா, வெயிட் பண்ணுங்க பாஸ், அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்றாங்க. அதான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். அவர் என்ன தொகுதியில அப்படின்னு கேட்டா மூன்று தொகுதிகள் தற்போது ஆப்ஷனல்ல இருக்கு. தஞ்சாவூர், சிவகங்கை, ராமநாதபுரம். இந்த மூன்று தொகுதிகளில் ஏதாவது ஒரு தொகுதி அவருக்கு என்பது நிச்சயிக்கப்பட்டுள்ளது, கடவுளாலேயே நிச்சயிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அதே மூணுல ஒண்ணு அவர் தஞ்சாவூர்காரர் தானேங்க, டெல்டான்றதுக்காக இஷ்டத்துக்கு டெல்டால எங்க வேணா அனுப்புவீங்களா என்னங்க அப்படின்னு கேட்டா, இல்லைங்க வெயிட் பண்ணுங்க, கூட்டணிக்கு ஏற்ற மாதிரி மாறுங்க. திடீர் திடீர்னு அவர் தஞ்சாவூர்ல அந்த இவர் குக்கரக்காரர் சீட்டு கேட்டால் என்னங்க பண்றது, திடீர்னு சிவகங்கையில கேட்டால் என்னங்க பண்றது, ராமநாதபுரத்துல அவங்க கேட்டால் என்னங்க பண்றது அப்படின்னு கேட்டா ஸோ வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மூன்று தொகுதியில் ஏதாவது ஒரு தொகுதியில் களமிறங்குகிறார் முருகன் பெயரை கொண்ட டெல்டாவின் லோட்டஸின் கருப்பு சிங்கம்.
ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜகம்பீர ராஜகுல திலக ராஜ பராக்கிரம ராஜ வைராக்கிய மாமன்னர் இருபத்தி மூணாம் புலிகேசி பராக் பராக் பராக்.
ஆமா தம்பி, பின்ன இருக்காதா? இவ்வளோ நாள் சைலண்டா இருந்த சிங்கம் இப்போ பாயுதுன்னு சொல்றியா?
அவர் சைலண்டா இருந்தாருன்னா வயலண்டா பாயறதுக்காக தான்.
அதேதான்.
இனி இருக்கு ஆட்டம்.
நான் தான்யா Atrocity Arumugam பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.